Hi friends, நேற்று வந்து நம்ம கோட்டக் பேங்க் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள ஸ்டாக்காக வந்து நம்ம சஜஷன் பண்ணியிருந்தோம். இப்போதைக்கு வந்து கரெக்ஷன் சைடில் இருக்கிறது. ஸோ அதை வந்து நான் சார்ட்டு நேற்று நான் அப்டேட் பண்ணியிருந்த தகுந்த இந்த மாதிரி நான் வந்து இப்போ ட்ரேட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்ல ஒரு கேப் அப் கொடுத்துருக்கான். இது ஆக்சுவலாக வீக்லி வந்து கேப் அப் கொடுத்துருக்கான். ஓகேங்களா? இது வந்து சார்ட் வந்து வீக்லி சார்ட்டு சேனலில் இருக்கிறது. நல்ல ஒரு கேப் அப் கொடுத்துருக்கான். இப்போ இங்கே பார்த்தோன்னா நல்ல ஒரு பிவட் பாயிண்ட்டே வந்து கட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து இந்த பிவட் பாயிண்ட்டு கட் பண்ணுறதுனால இதை வந்து நம்ம வந்து புட் சைடு வந்து இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கால் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. இப்போதைக்கு நம்ம வந்து இன்றைக்கி சார்ட் படி பார்த்தோன்னா புட் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறான். ஓகேங்களா? கரெக்ஷன் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறான். ஸோ அதனால் கரெக்ஷன் சைட்லேருந்து நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுங்கள். இது வந்து பிவட் பாயிண்ட்டு கட் பண்ணி கீழே வைக்கிறதுனால கரெக்ஷன் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் நம்ம. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உடனே இது கால் சைடு தான் போகும், புட் சைடு போகிறதானு கிடையாது. நம்ம சார்ட்டை ரெஃபர் பண்ணணும். நம்ம சார்ட்டை ரெஃபர் சார்ட்டில் வந்து எந்த சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம் மேக்ஸிமம் அதை வந்து நம்ம வந்து பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சார்ட் பிவட் பாயிண்ட்டுக்கு நம்முடைய பிவட் பாயிண்ட் லெவல் என்னது 1905. ஓகேங்களா?
இந்த 20ஆம் தேதி நல்ல ஒரு கேப் அப் கொடுத்துட்டான். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா கரெக்ஷன் சைடில் வந்து Kotak Mahindra Bank வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த மாரிலாம் நம்ம ஆப்ஷன் எடுத்தோம்னா ஒரு 5 பாயிண்ட்டு, ஏன்னா ஒரு லார்ஜ் சைஸ் வந்து குவான்டிட்டி வந்து ரொம்ப அதிகம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மாரிலாம் ட்ரேட் எடுத்தோம்னா இப்போ 25ல் எடுத்தோம்னா ஒரு 30ல் நம்ம வெளியே வந்தோம்னா 30.2 27.50 இருக்குங்களா, இதான ஒரு 30ல் நம்ம வெளியே வந்துடுற மாதிரி பார்க்கணும். ஸோ அப்படின்னா தான் இது வந்து ஆப்ஷனை ஸ்டாக்கோடைய ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோல்ட் பண்ணலாம், பட் சேஃபர் சைடுக்கு வந்து அந்தமாரி ட்ரேட் பண்ணி வெளியே வந்தால் தான் நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.